அனைவருக்கு வணக்கம். நீ நான் Kadhal நியூ ப்ரமோ. முரளிகிருஷ்ணாக்கு போயிட்டு அப்பப்போ அபிகிட்ட பேசிட்டே இருப்பாங்க. அபிக்கு ஒரு கட்டத்தில் கோவம் வந்துடுது. டேய் எதுக்காக வேணும்னு என்கிட்ட பேசிட்டு இருக்கியான்றாங்க. எனக்கும் அவருக்கும் பிரச்சனை பண்ணணும் தானே இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன்றாங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை அபி, நான் பேசுறதுல உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்றாங்க. நீ என்கிட்ட பேச ஒன்றும் தேவையில்லை சரியான்றாங்க. உன்னை யாரா என்கிட்ட பேச சொன்னதுன்றாங்க. தேவையில்லாத இது மாதிரி என்கிட்ட பேசிட்டு இருந்தா அப்புறம் நடக்கிறதே வேறன்னு சொல்லிட்டு கோவப்பட்டு சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அப்படியா சரி நான் பேச மாட்டேன் அபி அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் இங்க பாரு ராகவ், நீ நினைக்கிற மாதிரி இல்லை பாத்தியா, எப்போ பார்த்தாலும் நீ ஏதாச்சும் ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்கா, நீ என்னடா அவனுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க, இதெல்லாம் உனக்கே வந்து ஓவரா தெரியலையா அப்படின்றாங்க. இந்த இடத்துல ஓவரா பேசிட்டு இருக்கிறதுனால கோவம் வந்து முரளிகிருஷ்ணா கணத்துல பலார்னு அரைஞ்சிடுறாங்க. அப்படியே ஷாக் ஆகுறாங்க முரளிகிருஷ்ணா. அபி அப்படின்றாங்க. என்ன என்னோட விஷயத்த தலையிடாதன்னு சொன்னில்ல அப்படின்றாங்க. அடிச்சதெல்லாம் பார்த்துட்டு ராகவ் ரொம்பவே சந்தோஷமா இருக்காங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோட்ல என்ன மாதிரி ஒரு ட்விஸ்ட் வர போகுதுன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காத நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. Thank you friends.